மண் பேசும் மக்கள் மொழி பேசும் என் இனிய tamiloli நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் அபிநயா. நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மேலப்புதூருங்கிற இடத்துல இருக்கோம். நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் தான் இருக்கோம். இந்த கோயிலை வந்து இன்னைக்கு விசேஷமான ஒரு நாள். நேற்று வந்து வரலட்சுமி நோன்பு, இன்னைக்கு வந்து சனி பிரதோஷம். பிரதோஷங்கள்லேயே வந்து உயர்ந்த ஒரு பிரதோஷம்னா வந்து சனி பிரதோஷத்தை தான் வந்து சொல்லுவோம். பிரதோஷம் பிரதோஷம்னா வந்து தோஷம் அப்படின்னா அதுலேயே வருதுங்களே. பிரதோஷம் அப்படின்னா பல்வேறு தோஷங்களை உடைய நபர்கள் வந்து இந்த பிரதோஷம் அன்று வந்து இறைவனை வந்து வழிபட்டு நம்ம வந்து என்ன வேண்டுனாலும் வந்து பிற தோஷங்கள் நீங்கி வந்து நல்லபடியா, அதாவது உடம்புக்கு வந்து பிற நோய்கள் பிணிகள் வந்து நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பிரதோஷத்தோட வந்து மகத்தான ஒரு உண்மையான ஒரு விஷயம். இதுலயும் வந்து சனி பிரதோஷம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப உன்னதமான ஒன்று. சனி பிரதோஷங்கள்ங்கிறது வந்து சனிக்கிழமை அன்று, ஏன்னா வந்து திருப்பாற்கடலை வந்து கடையும் பொழுது அசுரர்கள் அசுரர்கள் ஒரு பக்கமும் தேவர்கள் ஒரு பக்கமும் வந்து கடைவார்கள். அந்நேரத்துல வந்து வாசுகியினுடைய பாம்பில் இருந்து வந்த விஷயம் வந்து ஆழகால விஷயமாக மாறி முதலில் வந்து பூதேவியும் இரண்டாவது வந்து ஸ்ரீதேவியும் வந்து வருவார்கள். நம்ம வந்து அடிக்கடி சொல்லுவோம்ல மூதேவி அப்படின்னா அது தவறு. முக்கியமாக மூதேவி என்கிறது ஒரு தெய்வத்தை குறிக்கின்றது. ஆஹ் பாற்கடலை கடையும் போது அந்த ஆழகால விஷயத்தை வந்து சிவபெருமான் அருந்தி நீலகண்டேஸ்வரர் என்று பெயரும் வந்து பெறுவார். அந்த கண்டத்தில் கண்டத்தில் வந்து நீ அந்த நீல நிற விஷயத்தை வந்து பார்வதி தேவியர்கள் இரு இறுக்கி பிடித்து விடுவார். அப்பல இருந்து தான் அவங்களுக்கு வந்து நீலகண்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வரும். அதுல இருந்து பார்த்தோம்னா அசுரர்களும் தேவர்களும் வந்து இணையான ஒரு வரத்தை வந்து சாகா வரத்தை வந்து பெறுவதற்காக தான் அந்த அமு அமிர்தத்தை வந்து இது பண்ணுவாங்க இல்லையா. அந்த நாளதான் வந்து பிரதோஷமா வந்து சொல்றோம். எவ்வளவுதான் ஆழகால விஷயத்தை வந்து அருகினா அருந்தினாலும் இன்றைய நாள் அளவில வந்து அவங்க வந்து உயிர்ப்பித்து வருவாங்க. எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் அது நீங்கி வந்து அருள் புரிவார் ஈசன் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னாட்டவருக்கு ஈசன் வந்து மிகவும் சொந்தமானவர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி அப்படின்னு பல்வேறு வகையான பெயர்களில் வந்து ஈசனை வந்து வழிபடுவாங்க. ஸோ அந்த வகையில வந்து இன்னைக்கு இந்த கோவில்ல பத்ரகாளி அம்மன் திருக்கோவில்ல இருக்கோம். இந்த கோவில்ல வந்து என்னென்ன சிறப்பு, எப்படி வந்து சனி பிரதோஷம் அன்று இறைவனை வந்து வழிபடலாம் அப்படிங்கிறத வந்து இந்த கோயில் பூசாரி அவர்களிடம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க கோயிலுக்குள்ள போகலாம். ஐயா, இன்னைக்கு வந்து பிரதோஷம் வந்து இருக்கிற எல்லா சிவ ஆலயங்கள்லயும் வந்து விசேஷமா கொண்டாடுறாங்க.
வணக்கம். வணக்கம்மா. ஆமாம்,
இது வந்து பிரதோஷம்னா என்னங்கய்யா?
அதாவது ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் உள்ள இறைவா போற்றி. அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களுக்கு நமது நாடார் உறவுமுறையைச் சேர்ந்த பத்ரகாளியம்மன் திருக்கோவிலிருந்து சனி பிரதோஷம், அதாவது பொ- பொதுவாக பிரதோஷம் என்றால் என்ன என்பதற்கான விளக்கத்தை நான் இன்று சொல்ல இருக்கிறேன். பக்தர்கள் அனைவரும் கவனமாக இருந்து அதாவது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை ஏற்படுகிறது. காசியில் வந்து சுக்கிர பகவான் வந்து ஒரு சிவனை பிரதிஷ்டை பண்ணுறாரு. பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அவரை தவ பிரார்த்தனை பண்ணி மிருதச மிருதசஞ்சீவினிங்கிற மந்திரம், அதாவது இறந்தவங்களை கூட பிழைக்க வைக்கக்கூடிய மந்திரத்தை அவர் கற்றுக்கிறார். கற்றுக்கிட்டோன்னே இப்போ அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை நடக்குது. அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. அசுரர்கள் அவர் மிருதசஞ்சீவினி மந்திரங்கிறது இறந்தவங்களை கூட பிழைக்க வைக்கக்கூடிய மந்திரம். அவங்க அசுரர்களை என்ன நினைக்கிறாங்கன்னா, சுக்கிரன் நவக்கிரகத்தில் இருக்கிற சுக்கிரன் வந்து சுக்கராச்சாரியாரை தனது குருவாக ஏற்றுக்கிட்டோம்னா நம்மளுக்கெல்லாம் பிழைக்க வச்சிருவாருன்னு சொல்லிட்டு சுக்கராச்சாரியார் தனக்கு குரு குருவாக ஏற்றுக்கிறாங்க. அசுரர்கள்லாம் குருவாக ஏற்றுக்கிட்டோன்னே சுக்கராச்சாரியாருக்கு வந்து கோபம் வந்துடுது. நம்ம அசுரர்களை வந்து பலம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால் மிருத சஞ்சீவினி மந்திரத்தை சொன்ன சொல்லி எல்லாரையும் பிழைக்க வச்சுறாரு. அப்போ தேவர்களுக்கு குரு வந்து நம்ம நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவான். இதுக்கு நமக்கு பக்கத்தில் குருவித்துறைன்னு ஒரு ஊர் இருக்குது. குரு பகவான் குரு வீற்றிருந்த துறைன்னு. அங்கே குரு பகவானுக்கு இதே புராணம் இருக்குது. குரு பகவானுடைய பையன் வந்து கச்சன். அந்த கச்சனுங்கிற பையன் வந்து அந்த மிருத சஞ்சீவினி மந்திரத்தை எப்படியாவது போய் கற்றுட்டு வரணுங்கிறதுனால போய் உடன்படார். சுக்கராச்சாரியார் வந்து அதை யாருக்கும் கற்றுத்தர மறக்கிறார். கச்சன் வந்து சுக்கராச்சாரியோட பொண்ணு வந்து தேவயானிங்கிற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கும் அந்த கச்சன்கிற குரு பகவானுடைய பையனுக்கும் காதல் வயப்படுது. அவங்க ரெண்டு பேரும் இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணுற அளவுக்கு வந்தோடனே அந்த சுக்கர ப சுக்கராச்சாரியாருக்கு தெரிஞ்சிருது, ஒரு குரு பகவானுடைய பையன்தான் கச்சன், தெரியாமல் வந்து மந்திரத்தை மிருத சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுக்கிறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை சாபம் போட்டு அசுரர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, அந்த கச்சனை கொலை பண்ணணும்னு சொல்லி எத்தனையோ தடவை திட்டம் போட்டு அந்த கச்சனை வந்து பஸ்மமாக்கி சுக்கராச்சாரியாரோட பானமாக்கி சுக்கராச்சாரியாரில் வயிற்றுல கொடுத்துட்றாங்க. அந்த வயிற்றுல கொடுத்தோன்னே தேவயானி போய் அவங்க அப்பாட்ட, தேவயானி சுக்கராச்சாரியாரோட பொண்ணு வந்து தேவயானி, அவர் அவருடைய கணவர் தான் கச்சன். கச்சன் உன் வயிற்றுக்குள்ளே இருக்கான்ப்பா, நீ அந்த மிருத சஞ்சீவினி மந்திரத்தை சொன்னா தான் உயிர் பிழைக்க முடியும்னு சொன்னோன்னே மிருத சஞ்சீவினி மந்திரத்தை சொல்லிடுறாரு. மிருத சஞ்சீவினி மந்திரம் சொன்னோன்னே சுக்கராச்சாரியார் முளைச்சிடுறாரு, குருபகவானுடைய பையன் கச்சனும் முளைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் அந்த சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த திருப்பாற்கடலை கடையும் பொழுது முதல்ல வந்து பெருமாள் பெருமாளுக்குள்ள மகாலட்சுமிங்கிற அவங்க வராங்க. அவர் வந்து பெருமாள் கூட்டிக்கிறார். அப்புறம் ஐராவதம்ங்கிற யானை வருது.
ஐராவதங்கிறது வெள்ளை யானை, இந்திரனுடைய யானை. கற்பக விருட்சம்ங்கிற மரம் வருது, காமதேனுங்கிற பசுமாடு வருது. இதுதானே வந்தோடனே கடைசியில் தன்வந்திரிங்கிற பெருமாள் வரார். அந்த தன்வந்திரிங்கிற பெருமாள் தான் கையில் அமிர்த கலசம் வச்சுருக்கார். அந்த அமிர்தத்தை சாப்பிட்டாச்சுன்னா உயிரில் பலம் வந்துடும் சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் பலம் அடைச்சி தேவர்கள் கூட அந்த அமிர்தத்தை சாப்பிட்றாங்க. ரெண்டு பேருக்கும் சந்தோஷம். ரெண்டு பேருக்கும் ஈசன்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அவங்களோட ஆயுள் விருத்தியை ரொம்ப உண்டானதுக்காக ஈசனை பிரார்த்தனை பண்ணுறாங்க. அந்த ஈசனை பிரார்த்தனை பண்ணோன்னே ஈசன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்து இந்த நாலரை எட்டு ஆறு தினப்படி நாலரையிலிருந்து ஆறு மணிக்கு பிரதோஷ காலம்னு பேர். பிரதோஷ டைம் தினசரி பிரதோஷம், மாதம் மாத பிரதோஷம், பச்சை பிரதோஷம், பிரளய பிரதோஷம்னு இருக்குது. தினசரி பிரதோஷங்கிறது தினப்படி நாலரையிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வருது. பட்ச பிரதோஷங்கிறது சுக்லபட்சத்தில் வர்ற பிரதோஷம். அதாவது அமிர்தம் வந்து ஏகாதசி அன்னைக்கு அமிர்தம் கிடைக்கிது, துவாதசி அன்னைக்கு கிடைக்காது. திரியோதசி திரியோதசிங்கிறது பிரதோஷத்துடைய டைம். நாளைக்கு மூணாவது நாள் வந்து பௌர்ணமி வரும். திரியோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி. இந்த சுக்லபட்ச சதுர்த்தசிலையும் அதுலேயும் சனிக்கிழமை வர சரவாரத்தில் வர ச பிரதோஷம் வந்து மகா பிரதோஷம்னு பேர். இதுக்கு மொத்தம் அஞ்சு பிரதோஷம். இந்த ஒரு பிரதோஷம் தரிசனம் பண்ணாலே ஒரு அஞ்சு வருஷத்தும் சாமி உண்டான உண்டான பலன் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். வீட்டில் உள்ள கடன் பிரச்சனை, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், கல்யாணம் இல்லாதவங்க கல்யாணம், தொழில், சொந்த சந்ததி விருத்தி, ஆயுள், கடன், கல்வி ப எல்லாமே கண்டிப்பாக கிடைக்குங்கிறது ஈசன் வந்து ஆசீர்வாதம் உண்டாரு. இந்த பிரளய காலத்தில், பிரதோஷ காலத்தில் எவன் ஒருவன் வந்து அவனை வந்து எதுக்காக நம்ம நந்திக்கு பூஜை பண்ணுறோம்னாக்கா, நந்தியினுடைய கொம்பு வழியாக தான் அந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் தான் ஈஸ்வரனும் பார்வதியும் ஆடுறாங்க. அதை பார்த்து எல்லா தேவர்களும் வந்து சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு சிவனை எல்லா தேவர்களும் இந்த டயத்தில் வழிபாடு பண்ணுறாங்க. அதுலேயும் சனிக்கிழமை வர்ற பிரதோஷத்தில் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் சிவனை பிரார்த்தனை பண்ணும்போது நாமளும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணினா எல்லா ஜெயங்களும் நமக்கு கிடைக்குங்கிறது இது இப்போ சிவனுடைய ஆசீர்வாதம். அதனால் இந்த பிரதோஷம், அதுவும் இந்த வருஷத்தில் நாலு வருஷத்துக்கு ஒரு வருஷம் மூணு மூணு பிரதோஷம் வரும். இந்த மாதம் ஒன்றாந்தேதி ஒரு பிரதோஷம், இன்றைக்கி பதினேழாந்தேதி ஒரு சனி பிரதோஷம், அடுத்து முப்பத்தொன்னாந்தேதி ஒரு சனி பிரதோஷம் வருது. அதனால் மக்கள் எல்லோரும் வந்து சனி பிரதோஷ காலத்தில் மற்ற பிரதோஷம் எல்லா காலத்துலேயும் இந்த நாலரை டு ஆறு தினசரியே நாலரை டு ஆறு வந்து பிரதோஷ காலம்னு பேர். இந்த பிரதோஷ காலத்தில் சிவனை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து தினப்படியே தினசரியே மக்கள் கோவிலுக்கு வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. கோவிலில் வந்து தெய்வ வழிபாடு பண்ணலாம். தெய்வ வழிபாடு பண்ணும்போது சாமியை தொட்டு வணங்கக்கூடாது.
தொட்டு செய்யக்கூடாது. பக்க பக்கத்தில் உள்ள, ஏன்னா தெய்வங்கள் இருக்க கொடிமரம் இருக்கிற கோவில் இது. கொடிமரம் இருக்கிற கோவில் பக்கத்து கோவில் அது மாதிரி எந்திர பிரதிஷ்டை உள்ள ஆகம படி உள்ள பூஜை நடந்துகிட்டு இருக்க கோவில். அதனால் தெய்வங்களை தொடாமல் சாமி கும்பிடணும். தினப்படி வீடுகளில் வந்து அதுக்கு தான் சொல்கிறாங்க. தோணு பேர் காலையில் நாலரை டு ஆறு வந்து பிரம்ம முகூர்த்தம். தினசரியே காலையில் நாலரை டு ஆறு வீடுகளில் விளக்கேற்றினாலே ஐஸ்வர்யம் வந்துடும். ஐஸ்வர்யங்கிறது மகாலட்சுமி வந்துட்டாலே வீட்டில் எல்லா கடாட்சமும் கிடைக்கும். நல்லா எல்லா பெண்களும் தாய்மார்களும் முடிஞ்சதோறும் நாலரை டு ஆறு சுமங்கலிகள் வந்து குளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. கை கால் கழுவிட்டு தினசரி நாலரை டு ஆறு மணிக்குள்ளே காலையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு இது பண்ண விளக்கு மட்டும் ஏற்றிட்டாலே போதும். தினசரி விளக்கேற்றணும். செவ்வாய் வெள்ளிக்கு தினசரி வழிபாடு பண்ணணும், ரொம்ப நல்லது. அதுலேயும் நம்ம அம்பாளுடைய மகிமை வந்து சொல்லக்கூடாது. நான் வடக்க பார்த்த காளியம்மன் மற்றவளுக்கு வந்து எட்டு கா எட்டு கை எட்டு கையிலையும் சிம்ம வாகனத்தில் உட்காந்துருக்கக்கூடிய அம்மன் வந்து அம்பாளை வழிபடாத இவ கிடையாது. விகடகவி காளிதாசர், மகாகவி பாரதியார் எல்லாருக்குமே காளிகாம்பாள் தான் அனுக்கிரகம் கொடுத்துருக்காங்க. அம்பாளுடைய அனுக்கிரகம் பூராமே நம்ம ஃப்ளெக்ஸாக ஒட்டியிருக்கோம். அந்த ஃப்ளெக்ஸில் அம்பாளை பூஜிக்காத தேவர்களும் கிடையாது, அம்பாளை நினச்சி கிடைக்காத வரமும் கிடையாது. அதே போல் நம்ம கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணி எல்லா காரியங்களும் ஜெயமாயிட்டு தான் இருக்குது. வர்றவங்களுக்கு விளக்கு போடணும் வைக்கணுங்கிற இதை தான் சொல்கிறோம். நம்ம பரிகாரமாக அதை தான் சொல்கிறோம். வந்து விளக்கு போடுறாங்க, ஒம்பது வாரம் பதினோரு வாரம் விளக்கு போடுறாங்க. வந்து எல்லாமே நல்லது நடக்குது. எல்லாரும் தரிசனம் வந்து நம்ம கோவிலில் வந்து இந்த கோயிலில் எல்லா கோவில்லையும் சனி பிரதோஷமாக இருந்தாலும் சரி, எந்த பிரதோஷமாக இருந்தாலும் சரி, பிரதோஷத்தை வழிபாடு செஞ்சு அந்த நேரத்தில் சிவனை மட்டும் நினைக்கணும். ஏன்னா முப்பத்தி முக்கோடி தேவர்களுமே சிவனைத்தான் நினைக்கிறாங்க. அதனால் நாமளும் சிவனை மட்டும் நினச்சி பிரார்த்தனை பண்ணுனா நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும் சொல்லி பிரார்த்தனை.
அலைசௌரிக்காரலும் அப்பா போற்றி. முட்டி கண்ணுக்கு எவனும் மூவர் கத்தி கருளி அரசே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம.